வணக்கம். தர்ப்பை புல் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தர்ப்பை புல் அப்படின்னாவே சாங்கியத்திற்கான புல் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம அதை அப்படித்தான் பார்த்துருப்போம். ஆனால் தர்ப்பை புல்லில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது இறைவனுக்கும் ஜீவனுக்கும் தொடர்புடைய பாலமாக கருதப்படுது. இந்த தர்ப்பை புல்லை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தர்ப்பை புல்லை நாட்டு மருந்து கடைகளையும் கிரகணத்தின் போது கோவில்களையும் நம்ம பார்த்துருப்போம். இதன் மகத்துவம் ஏராளமானது. தர்ப்பை புல் புண்ணிய பூமி தவிர வேறு எங்குமே முளைக்காது. தர்ப்பை சுபத்தை புனிதத்தன்மையை தருவது, எல்லா பாவங்களையும் போக்க வல்லது. தர்ப்பை புல்ல அதிகமான தாமிர சத்து இருக்குது. நமது உடம்புல வெளியிலிருந்து உள்ளே போகிற தீமையை தடுக்குது. தர்ப்பைக்கு அக்னி கற்பம் அப்படிங்கிறது பெயர். இந்த புல் தண்ணீர் இல்லைனாலும் வாடாது, நீருக்குள் பல நாட்கள் இருந்தாலும் அழுகாது. அமிர்த வீரியம் அப்படிங்கிறது இதன் பெயர். தர்ப்பை புல் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தீய சக்திகள் அண்டாது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போதும் அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கும் போதும் கையிலும் பிண்டத்தோடும் பயன்படுத்தப்படுவது தர்ப்பை புல். அவ்வளவு மகிமை இதற்கு இருக்கு. அக்கிரஸ்தூலம் உடையது பெண் தர்ப்பை, மூலஸ்தூலம் உடையது அலி தர்ப்பை. அடி முதல் நுனி வரைக்கும் ஒரே சமமாக இருக்கிறது ஆண் தர்ப்பை. ஹோம குண்டங்களில் யாகசாலையிலிருந்து பிம்பத்திற்கும் ச கலசங்களுக்கும் மந்திர ஒளிகளை கடத்தி சக்தியை அளிக்கக்கூடியது. தண்ணீர் இல்லாமலும் வளரும் இது பல நாட்களுக்கு தண்ணீர்லேயே போட்டு வைத்தாலும் அழுகாத தன்மை கொண்டது. சூரிய கிரகணத்தின் போது இதற்கு வலிமை அதிகம். இதன் காற்றுப்படும் இடங்களில் தொற்று நோய்கள் அண்டாது. அதனால்தான் கிரகண காலங்களில் இந்த தர்ப்பை புல்லை நம்ம பயன்படுத்துகிற உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள், குடிநீரில் போட்டு வைக்கிறோம். இந்த புல்லில் காரமும் புளிப்பும் இருக்கிறதுனால செம்பு, ஐம்பொன் உலோக படிமங்களை இந்த புல்லின் சாம்பலில் தேய்க்கிறாங்க. அவ்வாறு செய்கிறதுனால அதன் ஓசை திறன் குறையாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. தர்ப்பை புல் சுவையில் இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுடையது, குளிர்ச்சியான வீரியமுடையது. ஜீரணத்தின் இறுதியில் இனிப்பு சுவையாக நிற்கக்கூடியது. மூவகை தோஷங்களாகிய வாத, பித்த, கபங்களை அவற்றின் சீற்றத்திலிருந்து கீழிறக்கி உடம்போட இதை சமநிலைப்படுத்துறதுனால தர்ப்பையை ஒரு அருமருந்தாக நம்ம சொல்லலாம். சில சர்க்கரை உபாதை நோயாளிகளுக்கு உடம்புல எரிச்சலுடன் மஞ்சள் நிறம் கலந்த சிறுநீர் காணப்படும். இதற்கு ஹாரித்ர மேகம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் பேர். மேலும் சிலருக்கு இது துர்நாற்றம் உள்ளதாகவும் மஞ்சள் நிறம் கலக்கிய நீர் போன்றதாகவும் சிறுநீர் வெளியேறும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மாஞ்சிஷ்ட மேகம் அப்படிங்கிறது பெயர். துர்நாற்றம், சூடு, ரத்தம் போன்று சிறுநீரில் வெளியேறுவது இரத்த மேகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று வகையான சிறுநீர் உபாதைகள் அனைத்தும் பித்த தோஷத்தினுடைய சீற்றத்தின் விளைவாக ஏற்படுறதுனால அது போன்ற நிலைகளில் தர்ப்பை குடிநீர் குடிக்கிறது பித்தத்தினால் ஏற்படக்கூடிய சர்க்கரை உபாதையை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பாதையில் ஏற்படு ஏற்படும் தொற்று உபாதைகளையும் குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த ஒரு குடிநீர் தர்ப்பை குடிநீர். சுமார் பதினைந்து கிராம் தர்ப்பை புல்லை ஒரு லிட்டர் தண்ணீரில் கொதிக்க விட்டு அரை லிட்டர் தண்ணீர் ஆகிற வரைக்கும் குறுக்க காய்ச்சி எடுத்துக்கணும். இது குளிர்ந்த பிறகு வடிகட்டி அந்த தண்ணீரை பல நா ஒரு நாளில் பல தடவை சிறிது சிறிதாக பருகி வர மேற்குறிப்பிட்ட இந்த சிறுநீர் உபாதைகள் எல்லாமே நீங்கிடும். சிலருக்கு தர்ப்பை நீரை காய்ச்சுவதற்கான நேரம் இல்லாமல் இருக்கிறவங்க தர்ப்பை புல்லை நன்றாக இடித்து இரவு முழுவதும் பானை தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை பருகுவதன் மூலம் அந்த நீருக்கான மருத்துவ குணங்களை நம்மால் பெற இயலும். இதற்கு ஹிம கஷாயம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் பேர். சர்க்கரை உபாதையின் தாக்கத்தையும் நம்மால் குறைத்து கொள்ள முடியும். தர்ப்பை புல்லுக்கு இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. தர்ப்பை புல் உடம்புக்கு தேவையான குளுமையை கொடுக்கறதுனால தர்ப்பை புல்லை குடிநீர் தர்ப்பை புல் குடிநீரை வெயில் காலத்தில் அருந்த வேண்டிய ஒரு அற்புதமான பானம். தர்ப்பை புல்லில் உள்ள நெய்ப்பு, இனிப்பு மற்றும் குளிர்ச்சியின் காரணமாக தாய்ப்பாலையும் சிறுநீரையும் அதிக அளவில் சுரக்கச் செய்து சிறுநீரகத்தில் ஏற்படும் இரத்த அழுத்தத்தை சீராக்கக்கூடிய தர்ப்பை குடிநீர் உபயோகத்தின் மூலம் சிறு இரத்தத்தில் தேங்கும் யூரியா, கிரியாட்டினின் கழிவுப் பொருட்களை அகற்றுது. சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும் தன்மை தர்ப்பை புல்லுக்கு இருக்கு. சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும் தன்மை தர்ப்பை புல்லுக்கு இருக்கு. தண்ணீர் தாகத்தை போக்கக்கூடியது. சிறுநீரக பையில் ஏற்படும் வலி மற்றும் அதிகமான மாதவிடாய் இரத்தப்போக்குள்ள பெண்களுக்கும் தர்ப்பை குடிநீர் மிகவும் நல்லது அப்படின்னு பாவப்பிரகாசர் அப்படிங்கிற ஆயுர்வேத முனிவர் சொல்கிறாரு. மஞ்சள் காமாலை உபாதையில் கல்லீரலில் உள்ள கிருமி தொற்று மற்றும் அதிகமான பித்த ஊறல் ஆகியவற்றை குறைக்கக்கூடியது. இரத்தத்தில் ஏற்படும் காந்தல் மற்றும் அதன் மூலமாக ஏற்படும் இரத்தமூலம், இரத்த கசிவு, வாய்ப்புண், சிறுநீரக எரிச்சல் போன்றவற்றை குணப்படுத்தும். நாவிற்கு நல்ல ருசியை ஏற்படுத்தி தரும். ஹெர்ப்ஸ் சோஸ்டர் அப்படிங்கிற நரம்பு தொடர்தோல் எழுச்சியில் தர்ப்பைப்புல் தண்ணீரை வெளிப்புறம் மற்றும் உட்புற உபயோகத்தால் அதில் ஏற்படும் எரிச்சல் மற்றும் குத்தல் வலியை நம்மால் போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு ஆயுர்வேத புத்தகங்களில் குறிப்புகளாக கொடுத்துருக்காங்க. காஞ்சி மகா சுவாமிகள் தர்ப்பையின் பெருமைகளை பற்றி தர்ப்பை, துளசி, வில்வம் என்றபடி நம் சாஸ்திர காரியம், பூஜை இவற்றில் பிரயோஜனமாகின்றவற்றுக்கெல்லாம் வைத்திய ரீதியிலோ மற்ற அறிவியல் ரீதியிலோ அழுத்தமான அடிப்படை காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகண காலத்தில் எல்லாவற்றிலும் தர்ப்பையை போட்டு வைக்கணும் அப்படிங்கும்போது முன்னே அதை வந்து பரிகாசம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவியல் ஆய்வின்படி கிரகண காலத்தில் உணவுப் பொருட்களில் தர்ப்பையை போட்டு வைக்கும்போது கதிர்வீச்சிலிருந்து நம்ம காக்கும் அப்படிங்கிறதுனால தான் அப்படின்னு ஆயுர்வே அறிவியல் பொது பூர்வமாக நிரூபணமாயிருக்கு. பொதுவாக நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட சிறிய பாய்களை வச்சுருப்பாங்க. வீட்டில் பூஜை செய்யும் போதும் மந்திரங்கள் சொல்லும் போதும் தர்ப்பை புல் பா விரிப்புகளில் அமர்ந்து சொல்கிறது ரொம்பவும் நல்லது. இதில் உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுது விரைவாகவே தியான நிலைக்கு செல்ல முடியும். அதே மாதிரி தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட பாயில் தினமும் இரவில் படுத்து தூங்கணும் அப்படின்னா உடம்புல இருக்கிற பல்வேறு நோய்கள் தீரும். தர்ப்பை புல் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக கருதப்படுது. சுப காரியங்களில் மோதிர விரலில் தர்ப்பை புல் அணிந்து கொள்ளும் போது இறையாற்றல் கிடைக்குது. மோதிர விரல் வழியாக சக்திகள் ஊடுருவி வலது மூளைக்கு சென்று தூண்டிவிடப்பட்டு எண்ண ஓட்டத்தை தெளிவடைய செய்யுது. பித்ரு பரிகாரங்கள் செய்யறதுக்கும் மோதிர விரலில் தர்ப்பை புல்லை அணியிறது இதன் காரணமாகத்தான். தர்ப்பையை குடிநீரில் போட்டு வச்சு தினமும் அந்த நீரை குடித்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் வலிமையும் புத்தி கூர்மையும் ஏற்படும். தர்ப்பை புல் இருக்கிற இடத்துல துர்சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. தர்ப்பை புல்ல கிருமிகளை அழிக்கிற தன்மை இருக்கிறதுனால இது காயங்களை குணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அதே மாதிரி உடல் வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் தருது. தர்ப்பை புல் உடம்புல நீர்ச்சத்து சீர்குலைவு, தாகம் மற்றும் சிறுநீரக சீர்கேடுகளை குறைக்க உதவி செய்யுது. சர்க்கரை நோயாளிகள் இதன் குடிநீரையோ அல்லது சாற்றையோ பயன்படுத்துறது அப்படிங்கிறது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். தர்ப்பை புல்லை நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் சரிசமமான அளவில் வாங்கி வச்சுட்டு ஒன்றாக கோர்த்து எட்டு இடங்களில் முடிச்சு போடணும். தர்ப்பை புல்லை அடி மற்றும் நுனி பகுதிகள் இருக்குமாறு பார்த்து வாங்கிக்கணும். ஒன்றாக சேர்த்து எட்டு இடங்களில் முடிச்சு போட்டதுக்கப்புறமா அதை வீட்டோட தலைவாசலில் மேல் பக்கமாக கட்டி விடணும். தர்ப்பை புல்லின் அடிப்பாகம் தெற்கு நோக்கியும் நுனிப்பாகம் வடக்கு திசை நோக்கியும் வைப்பது அவசியம். கெட்ட அதிர்வலைகளை நீக்குவதற்கு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுற மிகச்சிறந்த பரிகாரமாக இது பார்க்கப்படுது. தர்ப்பை புல்லை கட்டி தலைவாசலில் தொங்க விடும் பொழுது அந்த இடத்தில் துஷ்ட சக்திகள் எதுவும் பக்கத்தில் கூட வர முடியாது. தர்ப்பையில் வீற்றிருக்கும் மும்மூர்த்திகளும் நம்மளோட வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருந்து பாதுகாப்பு தருவாங்க. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இத்தனை மகத்துவம் வாய்ந்த தர்ப்பை புல்லை நம் வீட்டு வீட்லையும் பூஜை அறையிலையும் பயன்படுத்தி நம்ம பலன் பெறுவது நம்மளோட இது. அதுவும் கோடை காலத்தில் தர்ப்பை புல் குடிநீர் ரொம்ப அதிக அளவில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை தரக்கூடியது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.